ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு பதில் சொல்கின்ற நேரம் வந்துவிட்டது. அதற்கான நேரத்தை தான் நான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தேன். உன் தாயானவள் இன்று சரியான நேரத்தில் அதற்கு பதில் சொல்ல வந்துவிட்டேன். என் தங்கமே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை ஒதுக்கி வைத்தவர்களை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னை காயப்படுத்தியவர்களை நினைத்து மனம் வேதனையில் இருக்கின்றாய். நம் மனதை எப்படி காயப்படுத்துகின்ற அளவிற்கு இவர்களுக்கு மனது வந்தது என்று என் பிள்ளை நினைத்து தவித்து கொண்டிருக்கின்றாய். எத்தனைதான் உனக்குள் நீயே சமாதானம் சொல்லிக் கொண்டாலும் அந்த சமாதானம் உனக்கு போதுமானதாக இல்லை. அதனால்தான் இன்று உன் தாயானவள் உனக்கான சமாதானத்தை மட்டும் அல்லாமல், உனக்கான ஆறுதலை மட்டும் அல்லாமல், உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கு தண்டனையையும் கொடுக்க வேண்டும் என்று வந்துவிட்டேன். என் தங்கமே, மனதளவில் நீ பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் வேறு யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. இந்த விஷயங்களை எல்லாம் தாங்கிக் கொண்டு இந்த தாயானவள் என்னிடத்தில் நீ பேசிக்கொண்டு இருக்கிறாய் என்றால் என் தங்கமே, உனக்கு மன வலிமை அதிகமாக அல்லவா இருக்கின்றது. நீ இந்த தாயானவளினுடைய குழந்தை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை இந்த கஷ்டங்களை எல்லாம் மறந்து அடுத்தது என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கையில் உன்னை இந்த அளவிற்கு பதம் பார்த்து விட்ட பிறகு நாம் இவர்கள் முன்னால் நல்ல நிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும், நாம் யார் என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும் என்றல்லவா என் பிள்ளை நீ நினைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் அப்படியே இருந்தாலும் உன்னுடைய மனது சில நேரங்களில் சில தடுமாற்றங்களை சந்தித்து விடுகின்றது. என்னதான் கம்பீரமாக ஒருவரிடம் வார்த்தைகளை விட்டாலும் உன் மனதிற்குள் மன கஷ்டம் என்ற ஒன்று எப்பொழுதுமே உனக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த நிலையில் இருந்து உன்னை நிச்சயமாக சீக்கிரம் மீட்டெடுக்க வேண்டும். ஏனென்றால் இப்படியே இருந்தால் என் குழந்தைக்கு எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும் அல்லவா? என் குழந்தையே, என்னாலும் இதை பற்றி நீ சிந்தித்து கொண்டே இருந்தால் உன்னுடைய மனது அப்படியே அழுத்தத்திற்கு ஆளாகி தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் உனக்குள் வந்து கலந்துவிடும். அதன் பிறகு நீயே நினைத்தாலும் இதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியாது. எப்பொழுதுமே மற்றவர்கள் முக்கியம் என்று நினைக்கின்றாய். நிச்சயமாக அதில் யாரெல்லாம் உன் வாழ்க்கைக்கு தேவைப்படுவார்கள், யாரெல்லாம் தேவையில்லாமல் உன் வாழ்க்கையை கெடுக்க வந்தவர்கள் என்று பிரித்து அறிய முடியாமல் தான் இன்று இத்தனை வேதனைகளையும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. என்னாலும் என் குழந்தையின் வாழ்க்கைக்கு நான் நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நல்ல பாதையில் உன்னை அழைத்து சென்று கொண்டு இருக்கின்றேன். ஆனாலும் என் குழந்தைக்கு காயத்தை கொடுக்கின்றவர்கள் இங்கே அதிகமாக அந்த தவறை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களை அம்மா பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன், வேடிக்கை பார்த்து நின்று கொண்டுதான் இருக்கின்றேன் என்று என் பிள்ளை நீ நினைக்கலாம்.
என் தங்கமே, நான் ஒரு விஷயத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு நிச்சயமாக ஆயிரம் காரணங்கள் இருக்கும். அவர்கள் எந்த எல்லைக்கு தான் செல்வார்கள் என்பதை நாமும் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஒரு மனிதன் தன்னோடு பழகுகின்ற சக மனிதனின் இவரினுடைய மனதை காயப்படுத்துகிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு அவர்களினுடைய மனதில் எண்ணங்கள் கெட்டதாக இருக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அத்தனை சுலபமாக எல்லாம் எல்லோரையும் விட்டுவிட முடியாது. அவர்களுக்கு என்னென்ன செய்ய தோன்றுகிறதோ அதை செய்துவிட்டு போகட்டும். அவர்கள் எதுவரை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதுவரை செய்யட்டும். அதன் பிறகு அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டுமோ அதை நான் தரமாக செய்து கொடுப்பேன் என்றுதான் அம்மா காத்து கொண்டிருக்கிறேன். நான் காத்திருந்தது சரியாக இப்பொழுது நடந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு அவர்கள் எந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அதை சரியாக செய்து கொடுத்து இருக்கின்றார்கள். அதனால் என் குழந்தையே, இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் இருந்து உனக்கு என்னவெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இருக்கின்றதோ அதையெல்லாம் நீ சரியான நேரத்தில் சரியாக கற்றுக்கொண்டாய். ஆனால் இனி உனக்கு கிடைக்கவிருப்பது எல்லாமே நிச்சயமாக நல்லதாக மட்டுமே கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மனதிற்குள் உன்னுடைய கஷ்டங்களும் காயங்களும் எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு இந்த தாயானவள் இனி உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. சந்தோஷங்களும் இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நீ தெளிவாக புரிந்து கொள். என் குழந்தையின் வாழ்க்கையில் என்னவெல்லாம் அடைய முடியாமல் நீ தவித்து நின்றாயோ அதையெல்லாம் உன் அம்மா நான் சரியாக நடத்தி கொடுக்கிறேன். இந்த தாயானவள் மீது நீ வைத்த நம்பிக்கையை நான் ஒருபோதும் வீணாக்க விடமாட்டேன். என் குழந்தையே, நீ என் மீது கொண்ட அன்பினை நான் ஒருபோதும் பொய்யாக்க மாட்டேன். ஒரு நாளும் உன்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்துவிடும் என்று நினைப்பை நீ முதலில் உனக்குள் இருந்து தூக்கி எறிய வேண்டும். என்னாலும் இது போன்ற எண்ணங்களை உனக்குள் வைத்திருக்காமல் எடுத்து வெளியில் எறிந்துவிடு. தங்கமே, அம்மா உனக்கு கொடுப்பதற்கு சில கால தாமதங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதனை நிச்சயமாக உனக்கு கொடுப்பாள் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு கஷ்டத்திலும் நமக்கு தாமதமாக கொடுத்தாலும் சரியான நேரத்தில் நம்முடைய தாய் நம்மிடத்தில் எல்லாவற்றையும் கொண்டு வந்து சேர்ப்பாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நிச்சயமாக இந்த வாழ்க்கை இன்னமும் உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும் என்ற நம்பிக்கை என் பிள்ளையினுடைய நம்பிக்கையை இந்த தாயானவள் எப்பொழுதும் வீணடிக்க மாட்டேன். நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அனைத்தையும் செய்து கொடுப்பேன்.
நிச்சயமாக என் தங்கமே, நீ நினைத்ததை விடவும் அம்மா சிறப்பாக செய்து கொடுக்கிறேன். உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள், உன்னை அழ வைத்தவர்கள் எல்லாம் இதற்காக ஒரு நாள் மனம் வருந்த வேண்டும், மனம் வேதனை அடைய வேண்டும். உன்னிடத்தில் வந்து கையேந்தி நிற்கின்ற நிலைமையை நான் அவர்களுக்கு உருவாக்கி கொடுப்பேன். அந்த நேரத்தில் அவர்கள் இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் பெற வேண்டும் என்று நினைத்தார்களோ அதையெல்லாம் இழந்து தவிப்பார்கள். அவர்களின் ஆசைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறாமல் போவதை கண்கூடாக காண்பார்கள். அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தும் அடுத்தவர்களின் கண்ணீருக்கு காரணமாக இருந்ததும் அவர்கள் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு நல்லதொரு திருப்பு முனையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்பதையும் கண்கூடாக காணதானே போகின்றார்கள். என் பிள்ளையே, அந்த திருப்புமுனை நல்லதொரு திருப்புமுனையாக இருப்பது அவர்களுக்கு அல்ல, என் குழந்தையே, உன்னுடைய மனதிற்கு என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் தாயானவள் இதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள் என்று சொல்லாமல் சரியான நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தாள் என்று சொல்வதுதான் சரியான விஷயமாகும். என் பிள்ளையே, நான் என் குழந்தைகளை கண்ணீரில் தவித்துவிட்டு நான் மட்டும் இங்கே சந்தோஷமாக இருப்பேன் என்று நீ நினைத்து விட்டாயா? நிச்சயமாக கிடையாது. அம்மா எப்பொழுதும் உன் அருகில் நான் நின்று கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு எப்பொழுதும் ஆறுதல் வார்த்தைகளை உன்னை அறியாமல் உனக்குள் நான் தந்து கொண்டுதான் இருந்தேன். நான் கொடுத்த ஊக்கமும் நான் கொடுத்த ஆறுதலும் உன்னுடைய நம்பிக்கையை உன்னை அறியாமலேயே உனக்குள் அதிகப்படுத்தி இருக்கிறது. இவர்கள் எல்லாம் என்னை பற்றி பேசுவது, இதையெல்லாம் கடந்து இவர்கள் முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற உணர்வை உனக்குள் கொடுத்தது இந்த தாயானவள் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க போகின்ற விஷயங்கள் எந்த அளவிற்கு அதிகமாக இருக்க போகிறது என்பதை நடக்க நடக்க நீ புரிந்து கொள்வாய். நீ நினைத்ததை விட நீ கனவில் கூட காணாத அளவில் குற்றங்கள் நடந்தே தீரும். அம்மா அத்தனையையும் சாதாரணமாகவெல்லாம் எல்லோரையும் விட்டுவிட மாட்டேன். நம்பியவர்களையும் சரி, துரோகங்களை கொடுத்தவர்களையும் சரி, தேவையில்லாத கஷ்டங்களை மற்றவர்களுக்கு அள்ளி கொடுத்தவர்களையும் சரி, எல்லோரையுமே ஒரு கை பார்க்காமல் விட்டுவிட மாட்டேன். அன்பு வைத்தவர்களுக்கு அன்பை அள்ளி கொடுப்பதும், கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கு அதே கஷ்டங்களை திருப்பி கொடுப்பதும் தானே உன் தாயானவள் என்னுடைய கடமையாக இருக்கிறது. என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா அவர்கள் செய்த தவறுக்கு தண்டனை கொடுக்காமல் அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்தலாமே என்று. வாய்ப்புகள் எல்லோருக்குமே அதிகமாக கொடுத்து விட்டேன். அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் மற்றவர்களுக்கு வேதனைகளை கொடுத்ததன் பலனாக தான் இன்று அவர்கள் அனுபவிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் என் குழந்தையே, நீ எதை பற்றியும் சிந்திக்காமல் மற்றவர்களை பற்றிய எண்ணங்களை எல்லாம் விடுத்து உன்னை பற்றி மட்டுமே நீ சிந்தித்து கொண்டிருந்தால் போதும். இந்த தாயானவள் உன்னுடைய அன்பின் மழையில் நிச்சயமாக நனைய வருகிறேன். நீ எப்போது என் மீது அன்பு கொண்டாயோ அப்போதிலிருந்து நானும் உன்னை என் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டேன்.
உன்னோடு தான் இருந்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, மனதை தளர விடாமல் இரு. உன்னை நான் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். அதனால் என் பிள்ளையே, நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நான் உன்னோடு இருந்து உன்னை எப்பொழுதும் வழிநடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் எந்த அளவிற்கு நல்லதாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உனக்கு உன் வாழ்வில் நல்லது நடக்கும் என்பதை மட்டும் புரிந்து கொள். எல்லாம் இனி நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.